வணக்கம், இது எங்கள் நிலம். நான் உங்கள் சுகிர்தன். யாழ்ப்பாணம் பெரிய தோட்டத்தில் வந்து காணி பகுதி ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குது. அதாவது வந்து ஒரு பரப்புகளாக, இரண்டு பரப்புகளாக, மூன்று பரப்புகளாக பிரிக்கப்பட்ட நிலையில் பல காணி துண்டுகள் வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி தொடர்பான முழுமையான காணொலியை பார்க்குறதுக்கு முன்னுக்கு இப்போ தான் என்னுடைய காணொலியை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை முழுமையாக வந்து பாருங்கள். இப்போ வாங்க நாங்கள் வந்து வீடியோவுக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் சரியாக எந்த இடத்துல நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்துக்கிட்ட தான் நிற்கிறோம். இதுக்கு எதிர்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பூங்கா ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த பூங்காவை தாண்டி நாங்கள் ஒரு கொஞ்ச தூரம் போன உடனே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இடது கை பக்கத்தில் ஒரு பாதை ஒன்று திரும்புது பாருங்கள். இந்த பூங்காவுக்கு அருகாமையிலேயே அந்த பாதை வந்து திரும்புது பாருங்கள். இந்த பாதையால் தான் அந்த காணிக்கு நாங்கள் போக வேணும். அதாவது இந்த வீதியை வந்து கொழும்புத்துறை வீதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அரை மணித்தியாலத்துக்கு ஒரு தடவை வந்து இந்த வீதியால் வந்து பஸ் வந்து போய்கொண்டே இருக்கும். நீங்கள் வந்து பஸ்ஸால் இறங்கி ஒரு ஐம்பது மீட்டர் தூரம் நடந்து போகக்கூடிய தூரத்தில் தான் இப்போ நாங்கள் பார்க்க போகிற அந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது இந்த தார் வீதியில இருந்து ஒரு ஐம்பது மீட்டர் தூரத்தில் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கால பக்கம் வலது கை பக்கம் வந்து சிறுகடல் இருக்குது பாருங்க. மிக அற்புதமான ஒரு காட்சி அமைப்புகளை கொண்ட காணியாக தான் இந்த காணி வந்து இருக்குது. அதாவது நிறைய பேர் கேட்பீங்க பெரிய தோட்டம்ன்றது எங்கே இருக்குன்னு சொல்லி. பெரிய தோட்டம் இந்த மணியம் தோட்டம் அந்த சைட்டுகளில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு பிரதேசத்தில் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ நாங்கள் அந்த காணி இருக்கிற பகுதிக்கு வந்துட்டோம். இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஃபுல்லாகவே வந்து சிறுகடல் தான். இங்கால பூநகரி வரைக்கும் இந்த சிறுகடல் போகுது. இதுக்கு பக்கத்துலேயே பாருங்கள் ஒரு பெரிய மாடி வீடு ஒன்று இருக்குது. இந்த வீட்டுக்கு பக்கத்தால் போகின்ற இந்த பாதையினூடாகத்தான் அந்த காணிக்கு போக வேணும். சரியாக இதில் இருந்து ஒரு ஐம்பது மீட்டர் தூரத்தில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வந்து நாங்கள் பார்க்க வந்த அந்த காணி. இதில் வந்து இரண்டு பரப்புகள் இருக்குது. இதே மாதிரி அடுத்தடுத்த ஒழுங்கைகளில் வந்து இரண்டு பரப்புகள், மூன்று பரப்புகள், ஒரு பரப்புகள் என்று பிரிக்கப்பட்ட நிலையில் தனித்தனி உறுதியாக இந்த காணிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அமைஞ்சிருக்குது. அதாவது பக்கத்து பக்கத்தில் தான் இருக்குது, அடுத்தடுத்த ஒழுங்கைகளில் தான் காணிகள் இருக்குது. இதில் இரண்டு பரப்புகள் இருக்குது. இதே மாதிரி தான் மற்ற மற்ற காணிகளும் இரண்டு பரப்புகளாக மூன்று பரப்புகளாக பிரிக்கப்பட்டு விற்பனைக்காக இருக்குது. உறுதிகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தனித்தனியாக இருக்குது. உறுதி பக்கங்களால் நீங்கள் வந்து ஒன்றுமே வந்து யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இது வந்து சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய மாதிரியான ஒரு பிரதேசமாக இருக்குது. பக்கத்தில் சிறு கடலை அண்டிய பிரதேசமாக இருக்குது. நல்ல ஒரு அற்புதமான ஒரு இடம் என்று தான் நான் உங்களுக்கு சொல்லுவேன். இதில் விலை சம்பந்தமான விவரங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து அவர்களோடையே கதைச்சு கொள்ளுங்கள். நல்ல ஒரு சட்சதுர காணியாக இருக்குது. அக்கம் பக்கங்களில் இருக்கிற வீடுகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய மாடி வீடுகளாக தான் இருக்குது. சுற்று மதில் கட்டப்பட்டு நல்ல அயல் சமூகங்களை கொண்ட ஒரு இடமாக தான் இருக்குது. மேற்கொண்டு நீங்கள் நேரடியாக காணியை போய் பார்வையிட்டு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ பாருங்க, தொங்கல்ல கடல் தெரியுது பாருங்க. நான் இங்கே வந்து சூம் பண்ணி காட்டுறேன். இதான் அந்த சிறுகடல் பக்கத்திலேயே இருக்குது. உங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு கனவில்லத்தை அமைத்து கொள்வதற்கு இது ஒரு நல்ல காணியாக இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இந்த காணியை நீங்கள் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் நான் இதில் உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கங்களை தாரேன். நான் தருகின்ற அந்த இலக்கத்துக்கு வாட்ஸ்அப்பும் இருக்குது. நீங்கள் வந்து வாட்ஸ்அப்லேயும் அழைப்பை ஏற்படுத்தலாம், அல்லது நீங்கள் வந்து நார்மல் கால் பண்ணியும் கதைக்கலாம். விலையெல்லாம் வந்து நீங்கள் அவர்களுடைய பேசி தீர்மானித்து நீங்கள் ஒரு நல்ல விலைக்கு உண்மையாக கண்டிப்பாக இந்த காணியை எடுக்கலாம். நான் இதோட அவர்களுடைய நம்பரை தரேன். இதோட இந்த காணொலியை நான் முடிச்சுக்கொள்கிறேன். மறக்காம என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.